சூரியனால் நடக்கப்போகும் பேரழிவு, மனித குலம் தப்பிக்குமா? ஆய்வாளர்கள் சொல்வது இதுதான். ஒவ்வொரு பதினோரு வருஷங்களுக்கும் சூரியனோட காந்தப்புலம் மாறுது. இந்த நேரங்கள்ல சூரியன்ல இருந்து புயல் வெளியாகுது. இப்போ இந்த மாதிரி ஒரு புயல் பூமியை தாக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் எச்சரிச்சிருக்காங்க. இந்த தாக்குதல்ல இருந்து மனித குலம் தப்புமா? நாசா மாதிரியான சர்வதேச விண்வெளி ஆய்வு அமைப்புகள் எடுத்திருக்கக்கூடிய பாதுகாப்பு முயற்சிகள் என்ன அப்படிங்கறத பத்தி இப்ப பார்க்கலாம். ஒரு காந்தத்தை எடுத்து நூல்ல கட்டி தொங்க விட்டா அது வட தென் திசையை காட்டி நிக்கும். இதோட மேம்பட்ட வடிவம் தான் காம்பஸ். பூமியில காந்தப்புலம் இருக்கிறதால அதை நோக்கி காந்தங்கள் ஈர்க்கப்படுது. இதே மாதிரி சூரியன்லயும் இருக்குது. இந்த காந்தப்புலம் நிலையா இல்லாம ஒவ்வொரு பதினோரு வருஷங்களுக்கு ஒரு தடவை இங்கேயும் அங்கேயும் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த நிகழ்வப்போ சூரியன்ல இருந்து கதிர்வீச்சு வெடிச்சு கிளம்புது. இதத்தான் சூரிய புயல் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரியன்ல காந்தப்புல மாற்றம் நடக்கிறதால வலுவான சூரிய புயல்கள் உருவாயிட்டு வருது அப்படின்னும் இது பூமியை தாக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் விஞ்ஞானிகள் சொல்லிருக்காங்க. நம்ம ஊர்ல கடல்ல உருவாகுதே புயல், அப்படி ஒரு சமயத்துல ஒரே ஒரு புயல் மட்டும் உருவாகாது. தினம் தினம் ஒரு புயல் சூரியன்ல உருவாகும். தினம் தினம் அப்படிங்கறத விட ஒரு சில மணி நேரங்களுக்கு ஒரு புயல் அப்படின்னு சொன்னா கூட பொருத்தமாதான் இருக்கும். இந்த புயல்கள் ஒளியோட வேகத்துல பூமியை நெருங்கும். அதாவது சூரியன்ல புயல் உருவான எட்டாவது நிமிஷத்துல அது பூமியை தாக்கும். அதனால இதுல இருந்து தப்பிக்கிறது இல்லைன்னா புயல் உருவாகிறத கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். இந்த புயல்கள் முதல்ல நம்மளோட செயற்கைக்கோள்களை தான் தாக்கும். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் இந்த மாதிரி புயல் ஒண்ணு எலன் மஸ்கோட ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள்ல நாற்பதை தாக்கி அழிச்சுது. அழிக்கப்பட்ட செயற்கைக்கோள்களோட மதிப்பு மட்டும் எட்நூறு கோடி. இப்ப வரக்கூடிய புயல் இதை விட வலிமையானதா இருக்கும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறதால மற்ற செயற்கைக்கோள்களும் பாதிக்கப்படலாம் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஆதித்யா எல் ஒன் உட்பட இந்தியாவோட செயற்கைக்கோள்கள் செயலிழந்து போகலாம். மொத்த செயற்கைக்கோள்களும் செயலிழந்தா ரொம்ப பெரிய பிரச்சனை ஏற்படும். விமானங்கள், ராக்கெட்டுகள், ராணுவ பாதுகாப்பு, வான்கருவிகள் மாதிரியான எல்லாமே இந்த செயற்கைக்கோள்களை நம்பிதான் இருக்குது. ஒரு சில நிமிஷங்களுக்கு இந்த செயற்கைக்கோள்கள் செயலிழந்தாலும் அது பேரழிவை ஏற்படுத்தும். விமானங்கள் திசை தெரியாம விபத்துல சிக்கலாம், கப்பல்கள் வழிமாறி போகலாம். அதே மாதிரி பூமியில இருக்கக்கூடிய எல்லா மின்னணு சாதனங்களும் செயலிழந்து போகும். அணு உலைகளை பாதுகாக்கிறதுலயும் அதோட வெப்பநிலைய மெயின்டைன் பண்றதுலயும் மின்னணு கருவிகளோட பங்கு ரொம்ப பெருசு. அப்படி இருக்கும்போது திடீர்னு அது வேலை செய்யாம போயிடுச்சு அப்படின்னா அணு உலைகள் கட்டுப்பாட்டை இழந்து வெடிக்கக்கூடிய அபாயம் இருக்குது. அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைய நாசா ஆரம்பிச்சிருக்கு. சூரிய புயல் பூமியை தாக்குனா என்ன செய்யறது? அதோட பாதிப்புகள்ல இருந்து மக்களை எப்படி காப்பாத்துறது? உடனடியா செய்ய வேண்டிய உதவிகள் என்ன? இந்த மாதிரியான விஷயங்கள் நாசா குழுவால பயிற்சியா செஞ்சு பார்க்கப்பட்டு வருது. இந்த நடவடிக்கைகள் போதுமானது இல்ல. இதை வச்சு அமெரிக்காவை கூட முழுமையா காப்பாத்த முடியாது. சரி, எப்படிதான் உலகத்தை காப்பாத்துறது அப்படின்னு கேக்குறீங்களா? அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா அமெரிக்கா, சீனா, ரஷ்யா அப்படின்னு எல்லா நாடுகளும் வேற்றுமையை மறந்து இது தொடர்பான ஆய்வு நடத்தினா மனித குலம் காப்பாற்றப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.